sip sip எங்கே பார்த்தாலும் எஸ்ஐபிங்க. sip பற்றி தாக்கங்க அதிகமாக போயிட்டே இருக்குது. ஸோ sip mutual ஃபண்டுக்கு சரியானதுன்னு சொல்லுவாங்க. sip mutual ஃபண்டுக்கு மட்டும் சரியானது இல்லைங்க. இண்டெக்ஸ் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் sip சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணணுன்னாங்க sip சரியானது. பட் ஆனால் sip சரியானதான், ஆனால் நீங்கள் சரியாக இன்வெஸ்ட் பண்ணீங்களா எப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கிளாரிட்டி ஆகிடுவீங்க. ஸோ sip நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தோராயமாக இத்தனை வருஷத்துக்கு இத்தனை அமௌண்ட்டு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும். நீங்கள் sip அழகாக கால்குலேட் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பட் ஆனால் அந்த டார்கெட்டை உங்களால் அச்சீவ் பண்ண முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு கோடி உங்களோட டார்கெட் அப்படின்னா நீங்கள் 5000 மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 25 வருஷத்துக்கு 12% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் sip ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக? பட் ஆனால் அந்த 1 கோடி உங்களுக்கு வந்து 25 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா அந்த 1 கோடியோட மதிப்பு கண்டிப்பாக இன்ஃப்ளேஷன் ரேட்டால் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த 1 கோடி வேல்யூ நீங்கள் அச்சீவ் பண்ண அந்த 1 கோடி வேல்யூ கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் sip போடும்போது நீங்கள் வருஷம் வருஷம் 5லேருந்து ஒரு 10%, அட்லீஸ்ட் ஒரு 8லேருந்து 10% நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலியமாக இன்ஃப்ளேஷன் ரேட்டை பீட் பண்ணும். ஸோ இது இன்ஃப்ளேஷன் ரேட்டை பீட் பண்ணிடும். நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ண மாதிரி அந்த 1 கோடியான வேல்யூ உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஸோ இன்ஃப்ளேஷன் ரேட்டும் பீட் பண்ணும். நீங்கள் எஸ்ஐபியில் உங்களோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வருஷம் வருஷம் 10% கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லாங்கராக போகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ sip சரியானது. ஸோ இந்த தகவல் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த தகவல் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ரொம்ப எக்ஸ்பர்ட் மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு sip போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.